Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸா கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு அதிசயமான ஒரு இடத்தை பத்தியும் அந்த கோயில் அமைஞ்சிருக்க சில சிறப்பம்சத்தை பத்தியும் பார்ப்போம். திண்டுக்கல் அருகே kannivadi அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல போகர் குகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டோம்னா, அந்த கோயிலுக்கு யாரும் இறை அனுமதி இல்லாம வர முடியாதுன்றதுதான் இதுல ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த கோயில் ரொம்ப சின்னதா இருந்தா கூட பல சிறப்பம்சம் அந்த கோயிலுக்கு உண்டு. பொதுவா கோயில்களை சித்தர்கள் மூன்று வகையா பிரிப்பாங்க. மலை கோயில்கள், தரை கோயில்கள், குகை கோயில்கள் அப்படின்னு பிரிப்பாங்க. இந்த மூன்றும் ஒரே இடத்துல அமைஞ்ச இடம் அந்த இடம்தான். இந்த இடத்துல பல சித்தர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் உண்டு. அந்த சித்தர்களுடைய அனுகிரகமும் அவங்களுடைய பிரசன்ஸும் அந்த இடத்துல நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில்ல அகத்தியர் உருவாக்கின ஒரு தீர்த்தம் இருக்கு. இந்த தீர்த்தம் மகா சக்தி வாய்ந்த ஒரு தீர்த்தம். நோய் தீர்க்கும் தீர்த்தம் மட்டுமல்ல, நவ கிரக தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு தீர்த்தம். இந்த கோயில்ல அமைஞ்சிருக்கிற இறைவன் மூலவரா சிவன் தான். இந்த சிவனை உருவாக்கினதே சித்தர்கள் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் அதுக்கு வழக்கம் உண்டு. அந்த சிவனின் பெயர் சோமலிங்கம் அப்படின்னு பெயர். சோமலிங்கம் அப்படின்னா என்னன்னா, சந்திரனும் சூரியனும் சேர்ந்த ஒரு கலவை தான். சிவன்றது சூரியன் தான்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா சந்திரன் வரும் பொழுது இந்த சக்தியும் உள்ள சேரும் பொழுது அந்த இடம் மிகவும் பலம் வாய்ந்ததாக மாறுது. அந்த இறைவன் மிகவும் பலவானனாக இருக்கிறான். இந்த kannivadi தான் போகர் முருகர் சிலையை செய்த இடம்னு ஒரு பேச்சு உண்டு. இந்த இடத்துல சில ஆதாரங்கள் கிடைத்ததாகவும் சொல்லிக்கிறாங்க. ஆனா இந்த கோயில்ல உண்மையிலேயே யாருக்கு கொடுப்பினை இருக்குதோ, யாருக்கு இறை அனுமதி இருக்கோ அவங்க மட்டும்தான் இந்த இடத்துக்கு போயிட்டு வர முடியும்ன்றதும் அங்க போய் வந்த இறையாளர்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல அந்த கோயிலை பத்தி எனக்கும் ஒன்றும் தெரியாம தான் இருந்தது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் அந்த கோயிலுக்கு ஒவ்வொரு பௌர்ணமிகளையும் அமாவாசையிலையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். அவரு தனக்கு இருந்த பிரச்சனைகள்ல ஒவ்வொன்னா தீர்ந்துட்டு வருது. நான் அந்த கோயிலுக்கு போகும் பொழுதெல்லாம் எனக்கு ஒவ்வொரு பிரச்சனை தீருது அப்படின்னு எனக்கு ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் அப்ப சென்னையில இருக்கேன், அவரு திருச்சியில இருக்கிறார். என்னையும் ஒரு தடவை கூப்பிட்டாரு, நீ வா நம்ம எல்லாம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னாரு. நான் போறதுக்கு எனக்கு வாய்ப்பு வரல. அந்த பௌர்ணமி அமாவாசை நேரமா நம்மளும் திருச்சியில இருக்கணும், அப்படி இருந்தா தான் அங்க இருந்து திண்டுக்கல் போய் kannivadi போய் தரிசனம் பண்ணிட்டு வர முடியும். அவரு என்னை ரொம்ப கேட்டுக்கிட்டதன் பேர்ல ஒரு தடவை நானும் கிளம்பி இங்க இருந்து போயிட்டேன். அங்க போய் kannivadi கோயிலுக்கு போகும் பொழுது சில சின்ன சின்ன சம்பவங்கள் தான் நடந்தது. ஆனா அந்த சம்பவங்கள் வந்து கொஞ்சம் மெய் சிலிர்க்க வச்சது.
இந்த கோயில் உண்மையிலேயே சக்தி வாய்ந்த கோயில் தானா அப்படின்னு நான் பேசிக்கிட்டு, நான் நண்பரோட பேசிக்கிட்டு போறோம். அப்படி என்னப்பா இந்த கோயில்ல ரொம்ப விசேஷம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறியே, ரொம்ப நாளா சொல்றியே அப்படின்னு கேட்கும் பொழுது எங்கிருந்தோ வந்த ஒரு சின்ன பட்டுப்பூச்சி மாதிரி, அது பெரிய பட்டுப்பூச்சியும் இல்லை சின்னதும் இல்லை, ஒரு மீடியமான பட்டுப்பூச்சி வந்து என் சட்டையில வந்து அமர்ந்தது. நான் அதை தட்டி விட மனம் இல்லாம தட்டி விட்டு அதை எதுவும் நசுங்கிட போதும்ன்ட்டு சங்கடப்பட்டு அப்படியே நடக்கிறேன். அது கொஞ்ச தூரம் வர்றோம். அப்புறம் அந்த சின்ன குட்டி மலை மாதிரி இருக்கும். அந்த மலையில ஏறும் பொழுதும் பார்த்தா அது அங்க உட்கார்ந்தது உட்கார்ந்த மாதிரியே இருந்தது. கரெக்டா நாங்க மேல ஏறி போயிட்டோம். என் நண்பர் சொன்னாரு, பாரு நீ கேட்டல்ல இந்த கோயில் அப்படி என்ன சிறப்புன்னு சொன்னேன், அதுக்குன்னே ஒரு வந்து உட்கார்ந்துருக்காரு போல இருக்கு, பாரு எவ்வளவு நேரம் தான் உட்கார்றாரு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. என் சட்டையில இருந்த அந்த பட்டு பூச்சி நான் தரிசனம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அங்க இருந்து விலகல. அந்த இடத்துல போகர் உருவாக்கின ஒரு குகை ஒண்ணு இருக்கு. அந்த குகையில சின்னதா ஒரு சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்திட்ட நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணலாம். அந்த இடத்துல தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன பறவைகள் ஒலி வந்து நிறைய கேட்கும். அப்போ திடீர்னு ஒரு பறவையோட சத்தம் வந்து ரொம்ப அதிகமா கேட்டது. அது என்னுடைய அருகாமையில கேட்டது. நான் கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கேன். என் மனசுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு பதட்டம், நம்ம சட்டையில ஒரு பட்டுப்பூச்சி இருந்தது, அந்த பட்டுப்பூச்சை வந்து அந்த பறவை எதுவும் எடுத்துட்டு போயிட போகுது அப்படின்னு ஒரு பயத்துல நான் குனிஞ்சு பாக்குறேன். அந்த பட்டுப்பூச்சி என்னுடைய நெஞ்சில இல்லை. அந்த இடத்துல அந்த பறவையும் இல்லை. அந்த கோயில்ல நான் உட்கார்ந்து இருக்கும் போதுதான் என்னுடைய நண்பர் வந்து எனக்கு கால் பண்ணாரு. அவரு சென்னையில திரைத்துறையை சேர்ந்தவர். அவரு என்கிட்ட போன் பண்ணி என்னை பிக் பாஸ்ல வந்து கூப்பிடுறாங்க, நான் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நான் அந்த கோயில்ல இருந்துகிட்டே பிரசன்னம் பார்த்தேன். பிரசன்னம் பார்க்கறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில்ல உட்கார்ந்துருக்கேன், இந்த கோயில்ல உட்கார்ந்துருக்க நேரம் பார்த்து நீங்க கேட்குறீங்க, இருங்க அப்ப எதுக்கும் பிரசன்னம் பார்த்துடலான்ட்டு பிரசன்னம் பார்க்கிறேன். பிரசன்னத்துல மிகச்சரியா இவருக்கு வெற்றி வாய்ப்பு உண்டுன்றது வந்து அதுல காமிக்குது. பிரசன்னத்துல நான் குறிப்பா பார்த்தது இரண்டு கிரகங்கள் தான். அதாவது சோமலிங்கத்துக்கு உண்டான இரண்டு கிரகங்கள், சந்திரனும் சூரியனும். இந்த பிரசன்ன ஜாதகத்துல சந்திரனும் சூரியனும் எங்க இருக்கு அப்படின்றது பார்த்தா அது பௌர்ணமியை சேர்ந்தது. அன்றைய நாள் பௌர்ணமி. அப்போ சந்திரனும் சூரியனும் நேர் எதிரெதிர் வீட்டுல இருந்தது. பௌர்ணமி அன்று சந்திரன் பலமா இருக்கும் இல்லையா? பத்தாம் இடத்துல இருந்த சூரியனால நிச்சயம் அவருக்கு ஒரு பட்டமோ அல்லது பதவியோ ஏதாவது ஒண்ணு, இவருக்கு இந்த இடத்துல பட்டம் தான் தேவைப்படும். அதனால நிச்சயம் இவர் வெற்றி பெறுவார்ன்றதை கணிச்சு நீங்க தைரியமா போங்க, நீங்க நிச்சயம் வெற்றி பெறுவீங்கன்னு சொன்னேன். அப்ப அவர் என்கிட்ட சொன்னாரு, அந்த இடத்துக்கு போனா நிறைய பேர் பேரை கெடுத்துக்கிட்டு வெளியே வர்றாங்க, எனக்குன்னு கொஞ்சம் நல்ல பேர் இருக்கு, நான் நல்ல பேரோட வருவேனா அப்படின்னு சொல்லி கேட்டார். சூரியன் பத்தாம் வீட்டில் உட்கார்ந்து அதை பலம் கொண்ட சந்திரன் பார்வை செய்யும் பொழுது என்ன ஆகும்? இது என்னைக்கும் பெயர் கெடாது, நிச்சயம் அது உங்களை ஒரு படி உயர்த்தும் அப்படின்றத சொல்லி அவரை அந்த நிகழ்ச்சிக்கு போறதுக்கு நானும் பரிந்துரைச்சேன். அவர் போகும்போதே சொல்லிட்டு போனாரு, எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு ஆறு வாரம் தான் இருப்பேன். ஏன்னா முதல் வாரம் இன்னார் போயிடுவாங்க, ரெண்டாவது வாரம் இன்னார் போயிடுவாங்க, இது போல பார்த்தா அஞ்சாவது ஆறாவது வாரம் என்னை தூக்கிடுவாங்க. அதையும் தாண்டி நான் அந்த இடத்துல இருந்தேன் அப்படின்னா அது இந்த ஜோதிடத்தால தான் அப்படின்றத நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன சில முறைகளெல்லாம் அவர் செஞ்சுட்டு அங்க போனார். போய் அந்த சீசன்ல அவர் தான் வெற்றி பெற்றார். அதன் பிறகு நானும் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த கோயில்ல இருக்கும் பொழுதுதான் இப்படி ஒரு விஷயம் நடந்தது, அந்த இடத்துல இப்படி ஒரு பட்டுப்பூச்சி வந்து என் மேல உட்கார்ந்து இருந்தது, நிச்சயம் அது ஒரு அதிசயமான கோயில் தான், நீங்களும் ஒரு தடவை அந்த கோயிலுக்கு அவசியம் போங்க, ஏதாவது பௌர்ணமி நாள் பார்த்து போங்க அப்படின்னு அவருக்கும் சொல்லியிருந்தேன். இதே போல இன்னொரு சம்பவம், இந்த சம்பவத்துலதான் நான் அந்த கோயிலை பற்றின அதிசயத்தை கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிச்சேன். திருச்சியை சேர்ந்த ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அந்த நண்பர் பல ஜோதிடத்தை போற பழக்கம் உண்டு. அவரு இந்த வாரம் ஒரு ஜோசியர், அடுத்த வாரம் இன்னொரு ஜோசியர், இது எல்லாம் எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஜோசியரை போய் பார்ப்பார். அவருக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, தனக்கு கிரக பீடைகள் இருக்கு அப்படின்னு அவர் நம்பினார். கிரக பீடைகள்னா என்னப்பா அப்படின்னு நான் ஒரு தடவை கேட்டேன். கிரக பீடைகள்னா இந்த கிரகங்கள்லாம் சூனியம் பெற்ற மாதிரி எதிர் கிரகமாக, அதாவது எதிராக இவருக்கு வேலை செய்யும் அப்படின்னு இவர் நம்ப ஆரம்பிச்சிட்டார். இதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லைன்னா கூட அவரு அதை நம்புறாரு. அப்ப அவருக்கு தகுந்த மாதிரி ஏதாவது சொல்லணும் இல்லையா? இந்த சோமலிங்கம் கோவில் இருக்கு இல்லையா, இந்த கோவில்ல கிரக பீடைகளை நீக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டுன்னு நான் ஏற்கனவே கேள்விப்பட்டதை வச்சு அதை இவரோட மேட்ச் பண்ணேன். நீ இந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போகும்போது உனக்கு கிரக பீடைகள்லாம் நீங்கும், ஆனா கிரக பீடைகள் நீங்குச்சுன்றது நீ எப்படி கண்டுபிடிப்ப அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, கிரக பீடைகள் நீங்குச்சுன்னா எனக்கு இந்த பிரச்சனை நீங்கும், எனக்கு இந்த ஸ்கின் ப்ராப்ளம் போகும் அப்படின்னு ஒரு ஒரு ஏழு எட்டு வகையான விஷயத்தை அடுக்குனார். இவர் அந்த கோயிலுக்கு போனாருங்க. அந்த கோயிலுக்கு போய் இவர் நடந்த அதிசயம் தான் என்னாலையும் இவர் நம்புறதா நம்ப வேணாமான்னு நினைச்சா கூட பிற்காலத்துல நம்புற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. இவர் அங்க போய் தியானம் பண்ணாராம். தியானம் பண்ணும்போது யாரோ ஒரு தலையை தொட்ட மாதிரி அவர் உணர்ந்தாராம். தலையை தொட்டுட்டு இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த பந்து மாதிரி உருண்டு வந்ததாகவும் அது இவர் உருவத்தை சுத்தி சுத்தி வந்ததாகவும் அவர் கற்பனை பண்ணி சொன்னார். ஆனா ஏதோ ஒரு தீண்டுதல் மட்டும் அவருக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்றத உணர்ந்து என்கிட்ட வந்து சொன்னார். சரி, எனக்கு சரியா போயிடுச்சா அப்படின்னு கேட்டாரு. சரியா போச்சா இல்லையான்றது எனக்கு தெரியாது, நீ என்கிட்ட சொன்ன இல்லையா ஒரு ஏழு எட்டு வகையான பிரச்சனை, இந்த பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனை தீர்ந்ததாக அவர் என்கிட்ட சொல்லிட்டு வந்தார். அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாதது, அவரு ஏதோ நம்புற ஒரு விஷயம். ஆனா அவருக்கு கையில தோள்பட்டையில இருந்து முட்டி வரைக்கும் ஒரு மாதிரி கருப்பா செதில் செதிலா இருக்கும். இந்த பிரச்சனைக்கு ரொம்ப நாள் வைத்தியம் பார்த்துட்டு வந்தாருன்றது எனக்கு நல்லா தெரியும். இவரு பீரியாடிக்கலா எனக்கு போட்டோ எடுத்து அனுப்புறாரு. அது ஒவ்வொரு பகுதியா கலண்டு கலண்டு கீழே விழுற மாதிரி அது போட்டோ எடுத்து அனுப்புனார்.
நான் இவரு ஏதாவது வைத்தியம் எதுவும் பார்த்தும் சரி பண்ணாரோன்னு ஒரு டவுட் வேற. ஆனாலும் இவர் என்ன முழுமையா நம்புறாருன்னா, அந்த சோமலிங்கம் கோயில் தான் தன்னை குணப்படுத்துச்சு, அங்க இருக்கிற தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு வர்றேன், அந்த தீர்த்தமே எனக்கு வந்து இந்த பிரச்சனையை சரி செய்யுது அப்படின்னு அவர் சொன்னார். கொஞ்ச நாள்ல பார்த்தா அவர் கையில இருந்த அந்த சொறி மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சுத்தமா நீங்க பெற்று ஆள் நம்முடைய கை போல ரொம்ப தெளிவா இருந்தது. அவர் அந்த கோயிலை வந்து ரொம்ப பிரதானமா அதுக்கப்புறம் வழிபட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பௌர்ணமியும் இல்ல அமாவாசைக்கும் அந்த கோவிலுக்கு போறதும், அங்கிருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அந்த தீர்த்தத்தை பயன்படுத்திட்டு வர்றதும், இன்னைக்கு அந்த கோவிலோட மிகப்பெரிய பக்தராகவே அவர் மாறிட்டாருன்னு சொல்லலாம். இந்த இடத்துல நிறைய அதிசயமான நிகழ்ச்சிகள் நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டா கூட நான் கண்கூடா அந்த ஸ்கின் பிரச்சனை, உடல்ல இருக்கக்கூடிய தோல் பிரச்சனையை நீக்கின அந்த ஒரு இடத்த நான் கண்கூடா பார்த்தேன். இன்னும் வேற யாருக்கெல்லாம் சந்திரனாலையும் சூரியனாலையும் பிரச்சனைகள் இருக்கோ, அல்லது சந்திரன் சூரியனை கோச்சார சனி பார்வை செய்தோ, இவங்க எல்லாம் அந்த கோயிலுக்கு போயிட்டு பிரச்சனைகள்ல இருந்து மீண்டுக்கலாம். இந்த கோவிலை பத்தி நானும் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஆனா நிறைய பேருக்கும் அந்த கோயிலுக்கு போறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. அப்புறம் தான் அந்த கோயிலை பத்தி எனக்கு சொன்னாங்க, இந்த கோயில் யாரு நினைச்சாலும் உடனே வந்துட முடியாது, அந்த அனுமதி கிடைச்சா மட்டும்தான் அங்கிருந்து வர முடியும் அப்படின்ற விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப அதிசயமான கோவில், ஆனா யாரும் கேள்விப்படாத கோயில். திண்டுக்கல் அருகில kannivadiன்ற இடத்துல இருக்கு. நம்ம எல்லாரும் அவன் மனசு வச்சா நம்மளும் போய் ஒரு தடவை தரிசனம் பண்றதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கும் அந்த கொடுப்பனை இருந்தா, வாய்ப்பு இருந்தா அந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. இது போல நிறைய விஷயங்கள், நிறைய கோயில்கள் நம்ம ஊர்ல இருக்கு. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.